மேல் மண் வளமாக இருந்தாதான் தென்னை மரத்தினுடைய காய்ப்பு, வளர்ச்சி, ஆரோக்கியம், குறும்ப உதிராமல் இருக்கிறதுக்கு காரணம் மேல் மண் வளமாக இருக்கணும். மேல் மண்ணை வறண்டி எடுத்து மேல் மண் வளம் இல்லாததுக்கு காரணம் தான் இந்த தோப்புகள் காய்க்காதது. மட்டை 36 மட்டை இருக்கணும், 15-20 மட்டை தான் இருக்கு. அப்போ 36 மட்டை வரணும்னு சொன்னா மண் அடிக்கணும், இல்லாட்டி இதுக்குள்ள தக்க பூண்டு நிறைய விதைக்கணும்.
ம்.
இந்த மேல் மண்ணை நல்லா உழுது இதை வறண்டி மண்ணை அணைங்க. சாம்பல் நிறைய கொடுக்கணும், தக்க பூண்டு நிறைய கொடுக்கணும். இது மண்ணு வந்து வளம் இல்லாததான் காரணம்.
என்ன தண்ணி நின்று அப்படியே நிற்கும்.
ம்.
மண்ணு இருகலா இருக்கு.
இப்ப தண்ணி
அந்த இலதலை எல்லாம் வெட்டி அங்க பாருங்க, எல்லாம் வெட்டி மண்ணை அணைச்சிக்கிட்டு போடுங்க, மாறும். மண்ணு வந்து வளம் இல்லாததான் காரணம். வருஷத்துக்கு 2 தொடா சலப்போ, தக்க பூண்டு, கொளிச்சு, தோரை, காணம், கொள்ளு தான் ஒண்ணு விதைக்கிறது பெரிய வேலை. இதை மட்டும் செய்துட்டு வாங்க.
பண்ணுங்க.
அதாவது
இது இப்ப முதல்ல இந்த மண்ணை நல்லா கிளறி ஏறுங்க, எவ்வளவு கெட்டியா இருக்குன்னு பாருங்க.
எல்லாத்தையும் ம். ம்.
இல்லை ஒன்றும் இல்லை சார்.
சாம்பல் நிறைய அடிங்க.
ம்.
பசுமை பூமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.